நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அயோத்தி பட்டணம் இன்னைக்கு மிகப்பெரிய ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதாவது உலக அளவுல அதுலயும் பாத்தீங்கன்னா நாடாருங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க இருந்தாலும் அந்த மூன்று எழுத்து நம்மளை வந்து அவர் அறிவிக்கும் போதே நாடாருன்னு அந்த வார்த்தை கேட்டதையுமே நம்மளே அறியாம நம்ம உடம்புக்குள்ள வந்து ஒரு மாதிரி வீரம் பாய்ஞ்ச மாதிரி நம்மால ஒருத்தர் தாய்ச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுல வந்து அடுத்த செகண்டே நான் வந்து நம்முடைய மாநில இளைஞர் தலைவர்கிட்ட போய் நம்ம டீம் போய் உடனே பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அண்ணா போய் எல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு மீட்டிங்ல ஹைலைட்டா வந்து இன்னைக்கு அவர் வர வச்சு அவரை கௌரவிச்சது நமக்கு எல்லாமே ரொம்ப பெருமையா இருக்குது. நம்முடைய சங்கத்தின் சார்பாக அவர் இன்னும் பட்டி தொட்டி எங்க இருந்தாலும் சரி உலகம் ஃபுல்லா அவருடைய காலை அவரும் பேர் வாங்கன்னு சொல்லி வாழ்த்துறோம். எல்லாம் கைதட்டி கொடுங்க.
அன்பார்ந்த நாராயண, அதாவது நம்ம பார்த்தோம்னா கல்வியிலையும் சரி மற்ற தொழில் சார்ந்ததுலையும் சரி நம்ம சிறந்து இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த வீரம் சார்ந்ததுல அப்படின்னு பார்த்தா ஒரு தொழிலா பார்க்காம கொஞ்சம் வீரமா பார்த்து எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டு லைன்ல வந்தா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஏன்னா பசங்க அப்படிங்கிற வகையில பார்த்தா குறிப்பிட்ட சில பேர் மட்டும் தான் நான் பார்க்க முடிஞ்சாங்க. மீதி எல்லாம் மாட்டு சமுதாயத்துல எல்லாருமே இருக்காங்க. எனக்கு தூண்டுகோலா இருக்கவங்களும் பார்க்க போனா அவங்க தான். நான் நம்ம சைட்ல அப்படின்னு சொல்லும்போது கம்மியா இருக்காங்க. கொஞ்சம் எனக்கு ஆர்வமா இருக்கிற மாதிரி இருக்கிற பசங்க அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செஞ்சா இன்னும் கொஞ்சம் வெளியே தெரியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
கொங்கு மண்டலத்துல இந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்த்துறது, ட்ரைனிங் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு அமைப்பா பாகுபலின்னு ஒரு குரூப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து நம்ம மோகன்ராஜும் ஒரு உறுப்பினராக இருக்காரு. அவர் இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, கொங்கு மண்டலத்துல நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் இந்த மாதிரி ஆர்வமா இருந்தா இவர் மூலியமா ஒரு அமைப்பை உருவாக்கி அடுத்த தடவை வந்து நம்ம சமுதாயத்தை சார்பாகவே அந்த காளையை வந்து நம்ம விடலாம், ஒரு பேர் வரும்.
அயோத்தியா பட்டணம் மாடுப்பா, பாகுபலி மாடுன்றாங்க.
என்னப்பா எல்லா பேரும் இங்க வந்து நின்னுட்டீங்க? போங்க போ, அங்க போங்கப்பா.
இதற்கு எதுப்பா கொடுக்க? பாப்பி
அங்கே நிக்கிறாங்க.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைப்பா இந்த மாட்டுக்கு.
இங்க பாருங்க. எப்பா கிரில் எல்லாம் நல்லா தான்ப்பா போட்டிருக்கு.
சேலம் பாகுபலி மாடு.
மாடை வேகமா
அத ஸ்ட்ராங்கா செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஒரு ஆள் அது பாகுபலி மாதிரி பாரு, சூப்பர்யா, பெரிய கொம்பியா பாரு, அழகுடா.
பாகுபலி தான்.
ஆஹா ஆஹா, அட எங்க பிடி வாப்பா.
பிடிச்சுப்பார், பிடிப்பா அப்படி. இந்த மாடுக்கு ஒரு தங்க காசுப்பா.
இப்ப ஒரு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை, கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு பா, பிடிப்பா.
சைக்கிள் பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, பாப்பி சொல்லுங்க ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பரிசு. மாடை பிடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
இந்த மாட்டை பிடித்தால் தங்க.
எப்பா
மெத்தை மெத்தை பாப்பி வழங்கும்.
எப்பா பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா, அழகான மாடியா, சூப்பர் சூப்பர் மாடியா.
பிடிங்கப்பா, இப்ப பிடிங்க.
பாகுபலி மாடம்ப்பா, அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம். பிடிச்சு பாரு.
மாட்டு ஓனர் பேசாம இருப்பா.
ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது. பக்கத்துல போனாதான்ப்பா. நீங்க மேல ஏற வரீங்களா? மாட்டோட
மா மாடை தொடுங்கப்பா.
தொட்டாது பாருங்கப்பா, தொட்டாது பாருங்க.
மா பிடிச்சு பார் பிடிச்சு பார். டைம் ஆகிட்டே இருக்கு.
ஏப்பா ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு, நீங்களும் ரெஸ்ட்
ரைட்
தம்பி
எடுத்துட்டீங்க.
ரைட் ரைட்.
தம்பி மாட்டின் உரிமையாளர்
அடுத்த
காலை வெற்றி
துணியாட்டாதீங்க.
அடுத்த மாடை பிடிங்கப்பா.
பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
காளையா காளையர்களா வாங்க உள்ள.
மாடை பிடிங்க மாடை பிடிங்க.
தம்பி பேரிக்கார்ல நிக்க வரல, மாடு தான் வந்திருக்கீங்க.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடை பிடி.
மாடு நிக்குது, புடிச்சு பார்.
முடிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சா?
அடிச்சார் அடிச்சாச்சு.
ஏப்பா காலை வெற்றி பெற்றது,
மாடு வெற்றி பெற்றது,
மாடை மாடை பிடிச்சிட்டு போங்க. மாடை பிடிச்சி
மாடை கூட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஓனர் தம்பி, துணியாற்றவர்,
மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்கப்பா.
மாட்டை கூட்டிட்டு பாப்பா, மாட்டை கூட்டிட்டு பாப்பா.
மாட்டு உரிமையாளர் தம்பி கீழே இறங்க. நீங்க கீழே இறங்கி பிடிங்கப்பா.
ஏ அடுத்த மாடை கழட்டுங்க.
அடுத்து.
ஏ ஏ.